சிலுவை ஊழியங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கு. இந்த வாரம் ஃபுல்லா நம்ம அதை தியானிச்சுட்டு வரோம். இன்னைக்கும் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாயிருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதா இருக்குமே. சிலுவைக்கு முன்னாடி இருந்த ஊழியெல்லாம் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியமா இருந்துச்சா? அப்படின்னா ஒருத்தனை பார்த்த உடனே அவன் எவ்வளவு மோசமானவன், அவன் எவ்வளவு பெரிய பாவி, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒருவனை ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கிறது, நியாயம் தீர்த்துக்கிட்டே இருக்கிறது. இவன் சரியில்லை, இவனுக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைக்கணும். ஆனா சிலுவைக்கு பின்னாடி நடக்கிற ஊழியெல்லாம் தண்டனை கொடுக்கிற ஊழியம் இல்ல, சரி செய்கிற ஊழியம், குணமாக்குகிற ஊழியம். இயேசு தன்னை பற்றி சொல்லும் போது சொல்லுகிறார், வியாதியஸ்தன் பிணியாளிக்கு தான் மருத்துவர் தேவையை ஒழிய நல்லா இருக்கிறவனுக்கு மருத்துவர் தேவையில்ல. நான் ஒரு மருத்துவர், பிணியாளியை சுகமாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். பிணியாளின்னு யார சொல்றாருன்னா பாவிய சொல்றார். அப்படின்னா பாவத்தை எதோடு ஒப்பிடுகிறார் என்றால் வியாதியோடு ஒப்பிடுகிறார். இன்னைக்கும் நிறைய பிளட் டெஸ்ட் எல்லாம் இருக்கு, லேப்லாம் இருக்கு. அங்கெல்லாம் போகும்போது உங்களுடைய ரத்தத்தை அவங்க எடுத்து உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை அவங்க கண்டுபிடிப்பாங்க. என்னெல்லாம் நோய் இருக்கு, என்னெல்லாம் கிருமிகள் இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அது நம்மளுக்கு தேவை. ஓகே, இப்ப அது எடுத்ததுனால நம்ம சரியாக போறது கிடையாது. இப்போ என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சிருக்கோமோ அதற்கான மருத்துவம் நமக்கு தேவை. பழைய உடன்படிக்கையில எழுத்துக்களினால் செய்யப்பட்ட ஊழியம் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியமாவே இருந்துச்சு. நீ சரியில்லை, உன்னுடைய நினைவு சரியில்லை, உன்னுடைய செயல் சரியில்லை, உன்னுடைய கேரக்டர் சரியில்லை, உன்னுடைய கிரியைகள் சரியில்லைன்னு நம்ம பண்ண தப்பையே தான் சொல்லிச்சே ஒழிய அதற்கான தீர்வு கிடைக்கவே இல்லை. அந்த தீர்வு யார் கொடுக்கிறா? இயேசுதான் கொடுக்கிறார். அப்ப புதிய உடன்படிக்கையின் ஊழியம் நீதியை கொடுக்கிற ஊழியமாக இருந்தது. பாவம் செய்கிறவனை நீதிமானாய் மாற்றுகிற ஊழியம் சிலுவைக்கு பின்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் புதிய ஏற்பாட்டுல நம்ம வாசிக்கும் போதெல்லாம் பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது, நீங்கள் தேவனுடைய நீதியாய் இருக்கிறீர்கள். நமக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்து, உன்னை நான் பாவி இல்லை, உன்னை நான் நீதிமான்னு சொல்றேன், உன்கிட்ட இருக்கிற குறைய பார்க்க நான் வரல, குறைய சரி பண்ண வந்திருக்கிறேன். பல நேரங்கள்ல ஒருவேளை நம்முடைய கையில பயன்படுத்துகிற நம்முடைய மொபைல் போன் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்னா நம்ம அதை போட்டு அடிக்கிறது கிடையாது, நம்ம அதை கீழே போடுறது கிடையாது. உடனே எடுத்துட்டு போய் சர்வீஸ் சென்டர்ல கொடுத்து இது எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னா நம்ம அதுக்கு நீதி செய்யறோம்ல. அது போல சிலுவைக்கு முன்பாகவெல்லாம் தண்டனை கொடுத்து மாறல மனிதர்கள். ஆனால் இப்பொழுது தேவன் நமக்கு நீதியை கொடுக்கிற ஊழியத்தை செய்கிறார். எங்கே நாம் பலவீனமாயிருக்கிறோமோ, எங்கே நாம் தவறுகிறோமோ, எங்கே நாம் அக்கிரமங்களை செய்கிறோமோ, அங்கே அவரே வந்து நமக்கு ஊழியம் செய்கிறார். அவர் நமக்கு உதவுகிறார். அந்த பகுதியிலே தேவன் நம்மை சரி செய்கிறார். அதனாலதான் பவுலோட ஆண்டவர் பேசும்போது சொல்றாரு, உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்னு சொன்ன உடனே பவுல் சொல்றாரு, என் பலவீனத்தை குறித்து நான் மேன்மை பாராட்டுறேன். ஏன் தெரியுமா? எனக்கு பலவீனமாய் இருக்கிற இடங்கள்ல கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். ஒருவேளை பாவ எண்ணங்கள் இதுல நான் போராடிட்டு இருக்கிறேன், என்னால இதுல இருந்து வெளிவர முடியலன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஆண்டவர் உங்களை நியாயம் தீர்க்க மாட்டார், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டார். உங்களுக்கு உதவி செய்து நீதியை கொடுத்து உங்களை சரி செய்வார்.
இந்த ஊழியத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் பழகுங்கள். இனியும் நீங்கள் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியத்துக்கு கீழே இருக்கக்கூடாது, நீதியை கொடுக்கிற ஊழியத்துக்கு கீழே இருக்கணும். குற்றப்படுத்துகிற ஊழியத்துக்கு கீழே இருக்கக்கூடாது. உங்களை சரி செய்கிற, உங்களை பலப்படுத்துகிற, பாவத்தை மேற்கொள்ளும்படி உங்களை தைரியப்படுத்துகிற, உங்களால முடியும், தேவன் உன்னோடு இருக்கிறார், நீ இதை மேற்கொள்ளுவாய், நீ நல்ல மனிதனாய் வாழ்வாய், உன்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு உற்சாகப்படுத்துகிற ஊழியத்துக்கு கீழே இருக்கணும். எந்த ஊழியத்துக்கு கீழே இருக்கிறீங்கன்றத உங்களுக்கு தான் தெரியும். பழைய உடன்படிக்கையின் ஊழியம் தான் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம். சிலுவைக்கு அப்புறம் ஊழியங்கள்ல மாற்றம் நடக்கணும், நீதியை கொடுக்கிற ஊழியமா இருக்கணும். பேசுறத கேட்க கேட்க நீங்க நீதிமான்களா உணரணும். இயேசு சொன்னார், நான் சொன்ன வார்த்தைகளினால் இப்பொழுதே நீங்கள் சுத்தமானீர்கள் என்று சொன்னார். உங்கள்கிட்ட இருக்கிற அழுக்க சொல்றது ஊழியம் இல்ல, வார்த்தையை வச்சு உங்களை சுத்தம் பண்றதுதான் ரைட் மினிஸ்ட்ரி. இயேசு அதைத்தான் சொன்னார். அதனாலதான் பாவிகள் நிறைய பேர் இயேசு கிட்ட வந்தாங்க. வந்தவங்க யாரும் இயேசுவா பாவியாக்கல, இயேசுதான் அவர்களை நீதிமான்கள் ஆக்கினார். நீதியை கொடுக்கிற ஊழியம். சிலுவை மிகப்பெரிய மாற்றத்தை ஊழியங்களில் கொண்டு வந்திருக்கிறது. தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்க. அந்த வார்த்தை உங்களை சுத்தமாக்கும், உங்களை நீதிமான்களாக்கும். நீங்கள் நீதிமான்களாய் உங்களை பார்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். God bless you.